Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம NIFTY 50யோட லெவல்ஸ் வந்து அப்டேட் பண்ணோம், ஃபார்முலா அப்டேட் பண்ணதுனால. அதனால இப்போ நம்ம அந்த அப்டேட்டட் வெர்ஷன் பார்த்துடலாம். இப்போ நமக்கு NIFTY 50யில் வந்து மிட் பாயிண்ட் லெவல், அதாவது S1 எடுத்துகிட்டு R1ஓட இதுக்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் லெவலான 25,800லேருந்து 26,364ங்கிற லெவலை டச் பண்ணிவிட்டு இப்போ கீழே கரெக்ஷன் எடுத்துகிட்டு இருக்கிறான். கரெக்ஷனில் சப்போர்ட் லெவலுங்கிறது 23,808லேருந்து 22,771 வரைக்கும் சப்போர்ட் ரேஞ்ச் இருக்குது. இதோட மிட் பாயிண்ட் ரேஞ்சுங்கிறது 23,227. ஸோ இப்போ இவன் வந்து ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கிறான், இந்த இடத்துலேருந்து கரெக்ஷன் எடுத்தவன் 23,227 ஒட்டி வந்துட்டு ஒரு கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இது டவுன் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய கரெக்ஷன் தான் நம்ம சொல்ல முடியும். அங்கேருந்து எகெயின் திருப்பி ஃபால் ஆகிருக்கிறான். இப்போ என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, ஒன்று வந்து இவன் வந்து இந்த மிட் பாயிண்ட்லேயே திருப்பி வந்து டபுள் பாட்டம் வச்சுட்டு மேலே ஏறுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. அப்படி இல்லைனாக்க இதோட பாட்டம் லைனான 22,771ல் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை நான் கீழே கரெக்ஷன் வந்தே ஆவேன்னு சொன்னான்னாக்க நமக்கு வந்து S2க்கு நடுவில் மிட் பாயிண்ட் வந்து S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 20,574லேருந்து 20,001 வரைக்கும் இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் எங்கே கரெக்ஷன் எடுக்கிறான்னு பார்க்கணும். மோஸ்ட்லி மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் ரொம்ப ரேர் அண்ட் ரேராக தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். மோஸ்ட்லி 22,771லேயே சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மார்க்கெட்டை வந்து நம்ம நம்புறோம்னு தான் சொல்ல முடியுமே தவிர்த்து இப்படி தான் வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இப்போ இந்த இடத்துல எனக்கு ஒரு கேப் இது வந்து அப்போ அப்படியே அடித்து கீழே இறங்கினாக்கும் 20,574லேருந்து 20,001 வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு சின்ன கேப் இருக்கும். இந்த ஜோனில் மிட் பாயிண்டில் ஒரு சின்ன கேப் இருக்கும். அது கரெக்டாக மிட் பாயிண்ட் ஆஃப் மிட் பாயிண்ட்டுக்குள்ளே அது வந்து நிற்கும். சரி, இப்போ இவன் இந்த இடத்துல ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்துட்டான்னு வச்சுக்கோமே, நமக்கு வந்து என்னென்னா ப்ரீவியஸ் ஹையான 26,364ன்னு நமக்கு டாப் இது இருக்குது. அது 27 அவன் வந்தான், 26,277 வந்தான், நமக்கு வந்து 26,364 வந்திருக்கு. ஸோ இப்போ இதை வந்து இவன் இந்த இடத்துல வச்சுட்டு ஒரு சின்னமாக ஒரு கரெக்ஷன் புல் பேக் எடுத்துட்டு மேலே போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க என்ன வாய்ப்பு இருக்குன்னா, R1ஓட பாட்டம் லைனான 26,945லேருந்து 27,792 வரைக்கும் R1உடைய ரேஞ்சு. ஸோ இப்போ 26,945ல் தொட்டுட்டு ஒரு சின்னமாக திருப்பி கரெக்ஷன் எடுத்துட்டு இவன் வந்து இந்த ரேஞ்சோட டாப் லெவலான 27,792க்கு போகிறானான்னு பார்க்கணும். ஒன்று இதோடையே ட்ரெண்டு திரும்பலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்டான 29,073 வரைக்கும் போயிட்டு இவன் வந்து கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரி, இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து என்ன இருக்குனாக்க 23, 22 நவம்பர் மாதம் பார்த்தோம்னாக்க அப்படியே இதே மாதிரி தான் கீழே இறங்கியிருக்கு. இங்கே செப்டம்பர்லேருந்து இறங்க ஆரம்பிச்சிருக்கு, இங்கே நவம்பர்லேருந்து நவம்பர்லேருந்து டிசம்பர்லேருந்து இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இறங்கிட்டு அப்படியே மார்ச் மாதம் வரைக்கும் இறங்கிட்டு இவன் மேலே ஏறி இருக்கிறான். இப்போ நமக்கு வந்து செப்டம்பர்லேருந்தே இறங்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படின்னா இங்கே வந்துருக்கு பாருங்க, செப்டம்பர்ல 2023 செப்டம்பர்லேருந்து இறங்க ஆரம்பிச்சு அக்டோபரோட இவன் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிருக்கிறான். நமக்கு இப்போ டிசம்பர் வரைக்குமே இந்த கீழேயே இருக்கக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. அப்போ அவன் ட்ரெண்ட் ரிவர்ஸ் எடுத்தான்னா மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டு அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போகிறான். அதே மாதிரி இங்கே ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுத்தான்னா இந்த மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டு இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆச்சுன்னா. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.